பெரும் செல்வமும் பேரின்பமும் பெறுவதற்குரிய வழி. தன்னளிக் கொன்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பேறு பெறுவார் மதிவாணவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியா முக்தி வீடும் அன்றோ பண்ணளிக்கும் சொல் பரிமள யாமளைப் பைங்கிளியே. அழகிய பண்ணை போன்ற இனிய மொழியைப் பேசும் நறுமணம் கமழும் திருமேனியை உடைய யாமளையாகிய பஞ்சுக்கிளியே! உன் பேரருளைப் பெற்று வேண்டுமெனில் முற்பிறவிகள் பல கோடி தவங்கள் செய்தவர்கள் இவ்வுலகைக் காக்கும் அரசர் போகத்தை மட்டுந்தன்னா பெறுவார்? யாவரும் மதிக்கும் தேவர்களுக்கேயுரிய வானுலகம் ஆளும் அரிய செல்வத்தையும் என்றும் அழிவற்ற மோட்சம் என்னும் வீட்டையும் அன்றே பெற்று மகிழ்வார். ஸோ பெரும் செல்வம் பெறுவதற்கு ஒரு வழி தாயை வணங்குவது. தாயை வணங்குவது மட்டும் இல்லை, தாயை நோக்கி தவம் செய்ய வேண்டும். தவங்கள் செய்வார், கோடி பல கோடி தவங்கள் செய்வார். தாயை மந்திரத்தை கோடி முறை ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு தவமும் கோடி முறை செய்தால் தாயின் அன்பு நமக்கு கிட்டும். அது மட்டும் இல்லை, பல கோடி தவங்கள் செய்தால் இவ்வுலகை ஆளும் அரசனாக இப்பிறவியிலோ அடுத்த பிறவியிலோ கிட்டும். அது மட்டும் இல்லை, பல கோடி தவம் செய்தால் விண்ணுலக அரசராகவும் மாறலாம். இந்திரனுக்கு மற்றொரு பெயர் என்றால் யாகங்களின் தலைவன் என்று அர்த்தம். நீங்கள் பல கோடி தவங்கள் செய்து பல கோடி யாகங்கள் செய்தால் நீங்கள் விண்ணுலக அரசனாகவும் மாறலாம். இது அனைத்தும் யார் அருளால் கிட்டும்? என் அன்பு தாய் அருளால் கிட்டும்.